குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னார். இந்த வார்த்தை தேவதூதனிடமிருந்து இந்த மரியாளுக்கு வந்தபோது இந்த மரியாள் தன்னுடைய உள்ளத்திலே கலக்கமடைந்தவளாக, அவள் சந்தேகமடைந்தவர்களாக, இது எப்படி நிகழும், புருஷனை அறியேனே என்ற யதார்த்தமான ஒரு கேள்வியோடு இந்த மரியாள் கலங்கி நிற்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இந்த கலக்கத்தின் மத்தியிலே தேவதூதனுடைய செய்தி இந்த மரியாளை திடப்படுத்தியது. தேவதூதனுடைய செய்தி இந்த மரியாளை சிந்திக்க வைத்தது. தேவதூதனுடைய செய்தி இந்த மரியாளுக்கு நம்பிக்கையின் ஒளியாய் இந்த மரியாளுடைய உள்ளத்தை ஊடுருவி சென்றது என்பதை நாம் காண முடிகின்றது. அந்த உண்மை செய்தி என்னவென்றால், இந்த தெய்வத்தாய் மரியாள் இந்த தேவதூதனுடைய செய்தியை சிந்தித்து பார்க்கின்ற போது அவர்களுடைய நிலைமையிலே மாற்றம் ஏற்பட்டது. நம்பிக்கையின் ஒளியாக இந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை ஊடுருவி சென்ற போது இது எப்படியாகும் என்று வியந்து கலங்கி பயந்து நின்ற இந்த மரியாளுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கை என்னவென்றால், கடவுளால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பது இந்த மரியாளுக்கு உணர்த்தி நின்றதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவருடைய திருவுள சித்தத்தை நிறைவேற்ற நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வின் அனுபவங்களிலே குறுக்கிடுகின்ற போது பல நேரங்களிலே நாம் அந்த வார்த்தைகளை நம்பி ஆண்டவருக்குள்ளாக விசுவாச வாழ்க்கையிலே பலப்படுகின்றோம். ஆனால் இங்கு இந்த மரியாளுடைய செயல் என்னவென்றால், தன்னுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையின் ஒளியாய் தேவதூதனுடைய வார்த்தை இவர்களுடைய உள்ளத்தை ஊடுருவி சென்ற போது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொண்ட அறிந்து கொண்ட இந்த மரியாள் கர்த்தருடைய கரத்திலே தன்னை தந்தார்கள். என்ன சொன்னார்கள்? இதோ நான் என் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு நடக்க கடவது, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது அவர் சொல்கின்றார், இதோ இது முதல் எல்லா சன்னதிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். எப்படியாகும் என்று கேட்ட மரியாள் இங்கு ஆண்டவருடைய வார்த்தை அவர்களை சந்தித்த போது அவர்கள் இப்போது சொல்கிறார்கள், இதோ இது முதல் எல்லா சன்னதிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று.